Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
ஜோதிட நலச்சங்கத்தினுடைய மாதாந்திர கூட்டம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு என்னை பேசுகின்ற வாய்ப்பு கொடுத்து அழைத்தமைக்கு நாமக்கல் மாவட்ட ஜோதிடர் சங்கத்தினுடைய செயலாளர் சக்திகுரு ஐயா அவர்களுக்கும் மற்றும் நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த கருத்தரங்கத்திலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஜோதிட அறிஞர் பெருமக்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ ஜோதிடத்தில் எத்தனையோ பிரிவுகள் இருக்கு, எத்தனையோ பிரிவுகள் இருக்கு, எத்தனையோ விதிகள் இருக்கு. இன்னைக்கு நம்ம ஆய்வுக்கு உட்பட்ட பிரிவு புஷ்கராம்சம், புஷ்கர நவாம்சம் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கிறோம். புஷ்கரம் அப்படின்னா என்ன? புஷ்கரம் அப்படின்னா புனிதம்னு பேரு. இப்போ கோயில்ல இருக்கிற குளத்துக்கு பேர் என்ன அப்படின்னா புஷ்கரணிம்பாங்க. அந்த கோயில் குளத்துல இருக்கிற தண்ணீர் எடுத்து தான் மூலவருக்கு அர்ச்சனை பண்ணுவாங்க. அந்த கோயில் குளத்துல நம்ம ஆளுங்கெல்லாம் போய் என்ன பண்ணுவாங்க, கைகால் பண்ணிக்கிட்டு குளிச்சுக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த புஷ்கரணி அப்படிங்கிற குளத்துல நாம எதுவுமே பண்ணக்கூடாது. போனோமா காலை வச்சோமா தண்ணி தெளிச்சோமான்னு வந்துடணும், எதையுமே பண்ணக்கூடாது. புஷ்கரணி அப்படின்னா, புஷ்கரம் அப்படின்னா புனிதம்னு அர்த்தம். அப்போ ஜோதிடத்துல புஷ்கராம்சம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, 27 நட்சத்திரங்கள், 108 பாதங்கள், 12 ராசி, ஒரு ராசிக்கு 9 பாதம். இந்த 108 பாதங்கள்ல புனிதமான பாதங்கள் எது அப்படிங்கிறது தான் புஷ்கரநாமாம்சத்துடைய கான்செப்ட். இப்போ புஷ்கரநாமத்துல புனிதமான பாதங்கள் எது அப்படிங்கும் போது விம்சோத்திர திசையில கேது திசையில ஆரம்பிச்சு புதன் திசை முடியும். கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி. இப்போ விம்சோத்திர திசை இந்த 9 கிரக அடிப்படையில தான் திசை பத்தி நடக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த 9 கிரகத்துக்கும் புஷ்கரநாமத்தை இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பிட்ட 3 கிரகங்களுக்கு புஷ்கரநாமத்தில் இடமில்லை. அதாவது ரஜ்ஜு பொருத்தத்தை பொறுத்த வரைக்கும் சிரசு ரஜ்ஜு அப்படிங்கிற செவ்வாய் கிரகம், பாதரஜ்ஜு என்கின்ற கேது அல்லது புதன், இந்த 3 கிரகத்துக்கும் புஷ்கரநாமத்தில் இடமில்லை.
அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா விம்சோத்திர திசையில 1 5 9, 1 5 9 என்கின்ற கேது, செவ்வாய், புதன் புஷ்கர நவாம்சத்தில் இடமில்லை. மீதி இருக்கக்கூடிய 6 கிரகங்களுக்கும் புஷ்கர நவாம்சத்தில் இடம் உண்டு. அந்த வகையிலே சுக்கிரனுடைய மூன்றாவது பாதம் பூரம், பூராடம், பரணி, பரணி, பூரம், பூராடம் மூணாவது பாதம். அப்போ 3. பரணி மூன்றாம் பாதம், பூரம் மூன்றாம் பாதம், பூராடம் மூன்றாம் பாதம் மட்டும் புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெற்றுள்ளன. ஆக சுக்கிரனுடைய 3 பாதங்கள் மட்டும். அடுத்தபடியாக சூரியன். சூரியனுக்கு 1 மற்றும் 4. கார்த்திகை 1 4, உத்திரம் 1 4, உத்திராடம் 1 4. ஆக மொத்தம் 6 பாதங்கள். சூரியனின் 1வது பாதம், 4வது பாதம் மட்டும் புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெற்றுள்ளது. அப்போ கார்த்திகை 1ஆம் பாதம் 4ஆம் பாதம், உத்திரம் 1ஆம் பாதம் 4ஆம் பாதம், உத்திராடம் 1ஆம் பாதம் 4ஆம் பாதம் புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெற்றுள்ளது. அடுத்தபடியாக சந்திரன். சந்திரனின் 2ஆம் பாதம் மட்டும் புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெற்றிருக்கிறது. ரோகிணி 2, அஸ்தம் 2, திருவோணம் 2, மொத்தம் 3. ஆக ரோகிணி 2ஆம் பாதம், அஸ்தம் 2ஆம் பாதம், திருவோணம் 2ஆம் பாதம், ஆக 3 பாதங்கள் மட்டும் புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெற்றுள்ளது. அடுத்தபடியாக செவ்வாய். செவ்வாய்க்கு புஷ்கர நவாம்சத்தில் இடமில்லை. அடுத்தபடியாக ராகு. ராகுவின் நட்சத்திரம் 4ஆம் பாதம் மட்டும். திருவாதிரை 4, சுவாதி 4, சதயம் 4.
ராகுவின் 3 பாதங்கள், திருவாதிரை 4ஆம் பாதம், சுவாதி 4ஆம் பாதம், சதயம் 4ஆம் பாதம், ஆக 3 பாதங்கள் புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெற்றுள்ளது. அதுக்கு அடுத்தபடியாக குருவினுடைய நட்சத்திரங்கள் 2ஆம் பாதம், 4ஆம் பாதம். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி 2 4 2 4 2 4, மொத்தம் 6 பாதங்கள். அப்ப குருவினுடைய நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. புனர்பூசம் 2 4, விசாகம் 2 4, பூரட்டாதி 2 4, ஆக 6 பாதங்கள் புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெற்றுள்ளன. அதுக்கு அடுத்தபடியாக சனியின் 2வது பாதம் மட்டும், சனியினுடைய நட்சத்திரங்களில் 2வது பாதம் பூசம் 2, அனுசம் 2, உத்திரட்டாதி 2. பூசம் 2, அனுசம் 2, உத்திரட்டாதி 2, ஆக 3 பாதங்கள். அடுத்தபடியாக புதனுக்கு புஷ்கர நவாம்சத்தில் இடமில்லை. ஓகேவா? இப்ப 6 கிரகம் வந்துருச்சா? 6 கிரகம் மொத்தம் 24 நட்சத்திர பாதம் வந்துருச்சுங்களா? 6 3 9 12 3 15 6 21 3 24. இந்த 24 நட்சத்திர பாதங்கள் மட்டும்தான் புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெறுகின்றன. வேற எந்த நட்சத்திர பாதங்களும் புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெறவில்லை. இந்த 22 நட்சத்திர பாதங்களும் புனிதமான நட்சத்திர பாதங்கள். இந்த நட்சத்திர பாதங்கள் நவாம்சத்திலே சுபர்கள் வீட்டில் மட்டும் இருக்கும். அதாவது குருவினுடைய வீடான தனுசு மீனம், சுக்கிரன் வீடான ரிஷபம் துலாம், சந்திரன் வீடான கடகம். இந்த இடத்தில் மட்டும்தான் இந்த புஷ்கர நவாம்சம் இடம்பெறுகின்றன. அதை நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கணும். இந்த புஷ்கர நவாம்சம் இந்த 24 நட்சத்திர பாதங்களும் நமக்கு நன்மையை தருமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா புஷ்கர நவாம்சம் 24 பாதங்களும் ஒரு கிரகத்தில் இந்த நட்சத்திர பாதங்கள் இருந்து தசாபுத்தி நடந்தால் அது ஜாதகனுக்கு வலிமையை சேர்க்கும் அப்படிங்கிறது விதி. ஆனா எல்லா புஷ்கர நவாம்ச பாதங்களும் அந்த வலிமையை கொடுக்குமான்னா அது இல்லை. புஷ்கர நவாம்ச பாதத்துல ஒரு கிரகம் செயல்படுத்தி வாழ்க்கையில தோல்வி கண்டவர்கள் பல பேர். நல்லபடியா போயிட்டு இருப்பாங்க, இறங்கிடுவாங்க. அதே மாதிரி புஷ்கர நவாம்சத்துல ஒண்ணும் இல்லாதவங்க அந்த தசை நடக்கும், ஓகோன்னு போயிடுவாங்க.
ஆக இந்த 24 நட்சத்திர பாதங்களில் எந்த நட்சத்திர பாதம் வலிமையை கொடுக்கும், எந்த நட்சத்திர பாதம் வலிமையை இழக்கும், எது வந்து புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெறாது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். வரிசையா பார்த்துருவோமா? இப்போ சுக்கிரனுடைய முதல் முதல்ல கேதுக்கு அப்புறம் சுக்கிரன் தானே, அதுல பரணி 3, பூரம் 3, பூராடம் 3ஆம் பாதம். இப்போ பரணி 3ஆம் பாதம் எத்தனாம் பாதமா வரும்? மேசத்துல பரணி 3 எத்தனாம் பாதமா வரும்? 7வது பாதமா வரும். புரியுதா? பரணி 3 மேசத்துல பரணி 3 இருந்தாலும் சரி, பூரம் 3 இருந்தாலும் சரி, பூராடம் 3 இருந்தாலும் 7வது நட்சத்திர பாதமா வரும். 7வது நட்சத்திர பாதம் வரும்போது தாராபலன் அடிப்படையில பதை நட்சத்திரமா, பதை நட்சத்திரமா வந்து அந்த பூரம் 3, பரணி 3, பூராடம் 3ன்னு ஒரு கிரகம் திசை நடந்தா அந்த ஜாதகருக்கு பாதாளத்தை கொண்டு இறக்கி விட்டுரும். பதை நட்சத்திரம் அப்படிங்கிறது தாராபலன் அடிப்படையில ஒரு நல்ல பலன் கொடுக்காது. அந்த வகையில சுக்கிரனுடைய 3 நட்சத்திர பாதங்களும் இடம்பெறவில்லை அப்படிங்கிறது தான் கருத்து. அப்போ அந்த 3 நட்சத்திர பாதங்களும் ஜாதகருக்கு நல்ல பலனை கொடுக்காது. வதை எப்படி அடிப்படையில மோசமான பலன்களையும் மிக கடுமையான பலன்களை கொடுக்கறதுனால புஷ்கர நவாம்சத்து அதிலிருந்து தள்ளுபடி செய்யப்படுகிறது. ஓகேவா? அப்போ சுக்கிரன் 3 பாதம் கொட்டை போட்டுறோம் நம்ம. ஓகேங்களா? அடுத்தபடியாக சூரியனின் பாதங்கள் 1ஆம் பாதம், 4ஆம் பாதம். கார்த்திகை 1, உத்திரம் 1, உத்திராடம் 1, கார்த்திகை 4, உத்திரம் 4, உத்திராடம் 4, 1 4ஆம் பாதங்கள் புஷ்கர நவாம்சம் இடம்பெறுகின்றன. இது ஜாதகருக்கு நன்மையை தருமா அப்படின்னா இதுவும் நன்மை தராது. கார்த்திகை 1 அந்த இதுல எத்தனாம் பாதமா வரும்? 9ஆம் பாதமா வரும். பரம மைத்திரம். பரம மைத்திரம் தானே 9, 8 மைத்திரம், 9 பரம மைத்திரம். பரம மைத்திரம் அவ்வளவு சிறப்பானதா இல்லை. ஒரு சிலர் சிறப்பானதா சொல்றாங்க, ஒரு சிலர் சிறப்பு இல்லைங்கிறாங்க. நம்ம ஆய்வுக்கு உட்பட்ட வகையில அது சிறப்பானதா கருதல, அவ்வளவு நல்ல பலனை கொடுக்கல. எப்படிங்க செலவு ஏதோ ஒண்ணு சாதகமான பலன் வராது ஜாதகருக்கு. சூரிய திசையில 1ஆம் பாதத்துல ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினால் அந்த சாதகம் அந்த பலன் அவனுக்கு சாதகமாக வராது. அப்படிங்கிற இடத்துல அந்த 1ஆம் பாதம் நீக்கப்படுகிறது. ஓகேவா? அதனால பரம பவித்திரம் அப்படிங்கிறத நீக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் சூரியனின் 4ஆம் பாதம் அது எந்த ராசியில வருது?
ரிஷபராசியில் வருது. அது மூணாவது நட்சத்திர பாதம் வருதா? மூணாவது நட்சத்திர பாதம் விபத்து. அந்த நட்சத்திர பாதமும் ஒரு கிரகம் திசை நடந்தால் அந்த கார்த்திகை 3, உத்தரம் 3, கார்த்திகை 4, உத்தரம் 4, உத்திராடம் 4ஆம் பாதங்கள் ஒரு கிரகம் திசை நடந்தால் பல்வேறு இன்னல்களை கொடுக்கும் அந்த ஜாதகருக்கு. எப்பேற்பட்ட ஜாதகம் இருந்தாலும் வீழ்ச்சி அடைஞ்சிருவாங்க. ஏன்னா தாராபுரம் அடிப்படையில் விபத்துகளுடைய காரகத்துவம் வாங்கினதுனால அந்த 4ஆம் பாதமும் புஷ்கர நவாம்சத்திலிருந்து தள்ளுபடி செய்யப்படுகிறது. ஆக குரு சூரியனுடைய 1ஆம் பாதமும் 4ஆம் பாதமும் புஷ்கர நவாம்சத்தில் இருந்தாலும் கூட சிறப்பில்லை என்கிற காரணத்தினாலே புஷ்கர நவாம்சத்திலிருந்து தள்ளுபடி செய்யப்படுகிறது. ஆக சூரியன் நட்சத்திரமும் ஜாதகருக்கு சிறப்பில்லை. ஓகேவா? ரைட். அடுத்தபடியாக சந்திரன் நட்சத்திரம் ரோகிணி 2, அஸ்தம் 2, திருவோணம் 2. ரோகிணி 2 எத்தனாவது பாகமா வரும் நட்சத்திரத்துல? 5வது பாகம் பிரத்யேக்கு. ஓகேவா? பிரத்யேக்கு காரிய அனுபவம், காரிய நாசம். பிரத்யேக்கில் ஒரு கிரகம் இருந்து ஒரு காரியம் திசை நடந்தா அது காரியம் எந்த காரியத்துல அது நடந்தாலும் அது திசையை போக்கிடும், சுத்தமா வாசல் பண்ணிடும். ரோகிணி 2, அஸ்தம் 2, திருவோணம் 2ல ஒரு கிரகம் நடந்தால் சுத்தமா ஜாதகனுக்கு நல்ல பலனை கொடுக்காது. ஆக பிரத்யேக தாரையில் அந்த கிரகம் மரம் அந்த நட்சத்திர பாதம் வருவதால் புஷ்கர நவாம்சத்தில் இருந்தாலும் கூட சந்திரனின் நட்சத்திர பாதங்கள் மூன்றும் நீக்கப்படுகிறது. ஓகேவா? சந்திர நட்சத்திரம் தெரியுதா? ஞாபகம் இருக்கா? 5வது பாதமா வர்றதுனால பிரத்யேக்கு அது காரிய நாசம். ஓகேவா? தாராபலன் அடிப்படையில் புரிஞ்சுக்க, நல்லா பார்த்துங்க. அப்போ ரைட், அதை மூணு நட்சத்திரமும் புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெற்றாலும் கூட சாதகர்கள் நல்ல பலனை தராது என்பதற்காக அது வந்து நீக்கப்படுகிறது. அடுத்தபடியாக செவ்வாய். செவ்வாய்க்கு தாராபலன்ல இடமில்லை, அதாவது கிரக புனித புஷ்கர நவாம்சத்தில் இடமில்லை, இதெல்லாம் அதை விட்டுட்டோம். அடுத்தபடியாக ராகுவின் 4ஆம் பாதம் திருவாதிரை 4, சதயம் 4, சுவாதி 4. 4ஆம் பாதம் எத்தனாம் பாதம் வருது? 6ஆம் பாதம். 6 சாதகம். ஜாதகர் எப்பேற்பட்ட நிலையில் இருந்தாலும் எப்பேற்பட்ட வறுமை நிலையில் இருந்தாலும் கூட ராகுவின் திசை அந்த 4ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினால் அவர் வானளாவிய உயரத்துக்கு எட்டி விடுவார். அவர் எப்பேற்பட்ட கீழ்நிலையில் இருந்தாலும் கூட அந்த ராகுவின் 4ஆம் பாதத்தில் ஒரு கிரக திசை நடந்து அது அந்த வாழ்வில் நடக்கும்போது அந்த திசை வரணும். குழந்தை பருவத்தில் வந்தாலோ இல்லை முதுமை பருவத்தில் வந்தாலோ அவருக்கு வேஸ்ட். அந்த திசை 30 to 50 வயசு வந்த ராகு, அந்த ராகுவின் 4ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் திசை நடந்தால் அபார வளர்ச்சி அடைவார் என்கிற கருத்தினாலே ராகுவின் நட்சத்திரம் புஷ்கர நவாம்சத்தில் முதல் நட்சத்திரமாக இடம்பெறுகிறது. அதிலே அதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதனாலே அது வந்து நீக்கப்படவில்லை என்பது கருத்து.
அடுத்தபடியாக குருவின் நட்சத்திரம் 2ஆம் பாதமும் 4ஆம் பாதமும் புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெறுகின்றன. புனர்பூசம் 2 நாள், விசாகம் 2 நாள், பூரட்டாதி 2 நாள். ஓகேவா? அப்போ புனர்பூசம் 2 அப்படிங்கிற எத்தனாவது நட்சத்திரம் வரும்? 8. புனர்பூசம் 8வது நட்சத்திரம் மைத்திர நட்சத்திரம். 8வது நட்சத்திரத்திலே ஒரு நட்சத்திர பாதம் ஒரு ஜென்ம நட்சத்திரத்துக்கு 8வது நட்சத்திரமாக இருந்தால் அவர் அந்த நட்சத்திரக்காரங்க தான் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க. லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி, பிசினஸ் பார்ட்னராக இருந்தாலும் சரி, நம்ம நட்சத்திரத்துக்கு 8வது நட்சத்திரத்தோட சேர்த்துக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கு அவர் வாழ்வு. மைத்திரம் அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பையாக கொடுக்கும். நம்பர் 1 இடத்துல இருக்கிறது மைத்திர நட்சத்திரம் தான். இது கர்மவினை நட்சத்திரமும் கூட. 8 அப்படிங்கிறது கர்மவினை நட்சத்திரம் என்கிற அடிப்படையிலே அவர் சுபத்துவ பலனை தான் கொடுக்கும். இதற்கு ஒரு உதாரணம் கூட சொல்லலாம். இதுல கொரோனா காலத்துல சோழன் மன்னன் வந்து என்ன பண்ணாரு, சுத்தமான தங்கத்துல ஒரு விநாயகர் சிலையை உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாத்துக்கும் சொல்லும் போது சுத்தமான தங்கத்துல ஒரு உருவத்தை செஞ்சு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுல ஒருத்தர் மட்டும் நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்றாரு. யாருன்னா கருவூரார் சித்தர். கருவூரார் சித்தர் இருக்கார்ல, அவர் மட்டும் நானும் அந்த சிலையை செஞ்சு தரேன் அப்படின்றார். சரின்னு சொல்லி அந்த சிலையை செய்யறதுக்கு அவருக்காக ஒதுக்குனாங்க. அந்த குறிப்பிட்ட நாளிலே அந்த விநாயகரனுடைய சிலை, தங்கச் சிலை முழு உருவமாக வந்து மன்னரிலே முதல் இடத்துல வைக்கப்படுகிறது, எல்லாரும் பார்வைக்கு வைக்கப்படுகிறது. இதை பார்த்தோன்னே மற்றவங்களுக்கெல்லாம் ஆச்சரியம், எப்படி இவரு வெறும் சுத்தமான தங்கத்துல செய்ய முடியும், செய்யறதுக்கு அதிகாரமே இல்லையே, கலப்படம் இல்லாம தங்கத்துல எந்த பொருளும் உருப்படியாக வந்து சேராது, இவர் மட்டும் எப்படி செய்யறார் அப்படின்னு ஒரு சந்தேகத்தை எழுப்பினார். அப்பதான் மன்னர் குளிச்சது, ஆமா இது எப்படி இவரால் செய்ய முடிஞ்சது அப்படின்னு சொல்லி இதை வந்து பரிசோதனைக்கு உட்படுத்த போது அதுல 2% செம்பு கலந்திருக்கிறதாக பரிசோதனை வெளியில் வருது. ஆக நீங்க வந்து போட்டியில தோல்த்துட்டீங்க, என்னையும் ஏமாத்திட்டீங்க, எல்லாத்தையும் ஏமாத்திட்டு நீங்க இந்த மாதிரி சிலை செஞ்சு கொடுத்துருக்கிறீங்க, இது தவறான ஒரு கான்செப்ட். அதனால இவர் எல்லாத்தையும் விட இவர் எங்களை நம்மளெல்லாம் ஏமாத்திட்டாரு அப்படிங்கிறனால கருவூரார் என்ன பண்ணிட்டாரு, அந்த காலத்துல சிறை தானே, உடனே மன்னர் சிறையில் அடிச்சுட்டாங்க. சரி, கருவூரார் சிறைக்கு போயிட்டார். கருவூரார் வந்து பயங்கரமான சித்தர், அவர் காற்றோட காற்றோட கலந்து போயிடுவார். இருந்தாலும் அவர் குருவுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணுமேனு கொடுத்தார். சித்தர்களுக்கெல்லாம் குரு அகத்தியர்.
இந்த விஷயம் வந்து அகத்தியர் காதுக்கு போகுது. அகத்தியர் காதுக்கு போகும்போது கருவூரார் சிறை பிடிக்கப்பட்டாரா? எப்படி சிறை வைக்கப்படலாம்? ஒரு சித்தரை சிறை வைக்கிறதுக்கு மன்னருக்கு என்ன அதிகாரம் அப்படிங்கிற அப்படியே போகரை வச்சு அனுப்புறாரு. நீ போய் என்னன்னு போய் பார்த்துட்டு வா, ஏன் கருவூரார் சிறையில் இருக்கிறார், போய் விடுவிச்சு கொண்டாலும் போகர் அனுப்புறார். அப்படி போகும்போது போகர் போய் மன்னர்கிட்ட சொல்றார், எப்பா சுத்தமான தங்கத்துல யாராவது செய்ய முடியுமா? நீ அப்படி ஒரு போட்டியை வைக்கலாமா? மன்னருக்கு இது தெரியாதா? தங்கத்துல ஏதாவது கலந்தாதான் செய்ய முடியும். முழு உருவடையணும்னா நீ எப்படி போட்டியை ஆரம்பிச்ச? நீ வச்சு தப்பு, முதல்ல ஆரம்பிச்சது தப்புன்னு போகர் போய் அந்த மன்னரை கொடுத்து பாய்ச்சி வாய்ச்சி காய்ச்சிட்டார். அப்போ நான் தான் தெரியாம போட்டி வச்சுட்டோம் அப்படிங்கிறார். ஆமா, நீங்க தான் தெரியாம வச்சுட்டீங்க. எக்காரணத்தை கொண்டு கருவூரார் சிறையில் இருக்கக்கூடாது, நீங்க எல்லாத்துக்கும் நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி, ஆமா நான் தெரியாம சுத்தத்தான் தங்கத்தால செய்ய முடியாதுன்னு எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்து நான் வந்து இதை தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு தப்பை எல்லாத்துக்கும் முன்னாடி ஒத்துக்கிட்டு கருவூரார சிறையிலிருந்து விடுச்சார். இது ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, கருவூரார் வாங்கினது 18வது நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம், 17வது நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம், 17ங்கிறது 8, 17வது நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். இவரு போனது வந்து பரணி வந்து பரணிக்கு 18வது 17வது நட்சத்திரம் அஸ்தம். இவர் கருவூரார் 17வது நட்சத்திரம். பரணியிலிருந்து ஆயில் என்ன போட்டு அகத்தியர் ஆயில் நட்சத்திரம். பரணி டு ஆயில் 8. அப்போ 8வது நட்சத்திரம் அப்படிங்கிற போது எப்படியா இருந்தாலும் ஒருத்தரை வந்து காப்பாற்றி விட்டுரும். அவங்களை எப்படி கைகோத்து இழுத்துட்டு போயிடுவாங்க. அவங்க எப்படியும் எந்த பாத்தையும் செய்ய விட மாட்டாங்க. அப்படி பாதாத்திரம் இருந்தாலும் கூட அவரை காப்பாற்றி கொண்டு வந்துருவாங்க. அதுதான் அந்த 8வது நட்சத்திரத்துடைய கர்ம வினை நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரத்துக்கு 8வது நட்சத்திரம் ஒரு பிசினஸ் பார்ட்னரா இருந்தாலும் சரி, லைஃப் பார்ட்னரா இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தாலும் சரி, 8வது நட்சத்திரத்தை வச்சுக்கிட்டோம்னா, அவங்களை நம்ம கையில வச்சுக்கிட்டோம்னா பல்வேறு நன்மை நம்ம அடையலாம். அந்த வகையில 8வது நட்சத்திரம் அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம். அதை நீங்க எப்பவுமே குறிச்சுக்கங்க. ஒரு பொருத்தம் பார்க்கும் போது கூட ஒரு ஆண் ஜாதகத்துக்கோ ஒரு பெண் ஜாதகத்துக்கோ 8வது நட்சத்திரமா வந்தாலும் ஈஸியா பொருத்தம் பார்த்துக்கலாம். மற்ற பொருத்தம் அப்புறம் பார்த்துக்கங்க. இதுதான் மெயின் கான்செப்ட். 8 அப்படிங்கிறது மெயின். அந்த வகையில இந்த புனர்பூச 2வது பாதங்கிறது மைத்திர 8வது நட்சத்திர பாதமா வருதுங்கிறதுனால ராசியில மைத்திரம் அப்படிங்கிறதுனால அது புஷ்கர நட்சத்திரத்தில் சிறப்பிடம் வகிக்கிறது என்பதனால அதை நாம எடுத்துக்கொள்ளலாம். ரைட். அடுத்தபடியாக குருவுடைய 4வது நட்சத்திர பாதம். 4வது நட்சத்திர பாதம் என்பது புனர்பூசம் 4, விசாகம் 4, புரட்டாதி 4. இது வந்து முதல் நட்சத்திரமா வரும். முதல் நட்சத்திரமா வரும்.
அதான் முதல் நட்சத்திரமா வரும் இருக்கிறேன். முதல் நட்சத்திர பாதமா வரும் கடகத்துல. ஓகேவா? கடகத்துல முதல் நட்சத்திர பாதமா வரும். இது ஒரு ஜென்ம நட்சத்திரம். பரம மைத்திரத்தை விட ஜென்ம மைத்திரம் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஒரு சிலர் வந்து பரம மைத்திரம் ஓகேங்கிறாங்க, ஜென்மம் கஷ்டம் கொடுக்குங்கிறாங்க. ஒரு சிலர் ஜென்மம் நல்லா இருக்கும், பரம மைத்திரம் நல்லா இருக்காது அப்படிங்கிறாங்க. அது உங்க ஆய்வுக்கே விட்டுறேன், நீ கன்சல்ட் பண்ணி என்னுடைய ஆய்வு உட்படுத்தி ஜென்ம நட்சத்திரம் வந்து ராமர் வாகன நட்சத்திரம் புனர்பூசம் 4, அந்த வகையில் அது சிறப்பு வாய்ந்த நட்சத்திரமாக கருதப்படுகிறது. ஆக குருவினுடைய நட்சத்திரம் 2வது பாதமும் 4ஆம் பாதமும் புனிதமான நட்சத்திர பாதம் என்பதை முதலீடு வைக்கிறது என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ரைட். அடுத்தபடியாக சனியினுடைய நட்சத்திர பாதம் 2ஆம் பாதம் பூசம் 2, அனுசம் 2, உத்திரட்டாதி 2. பூசம் 2வது பாதம் எத்தனாம் பாதமா வருது? 3. அதுவும் விபத்து. மூன்றாவது நட்சத்திர பாதம் பூசம் 2ங்கிறது கடகத்துல பூசம் 2ங்கிறது மூணாவது பாதம். மூணாவது பாதம் விபத்து, அதுவும் ஜாதகருக்கு சாதகம் இல்லை. பூசம் 2, அனுசம் 2, உத்திரட்டாதி 2ஆம் பாதத்திலே ஒரு கிரகம் திசை நடந்து அந்த கிரகம் நடப்பு திசையாக வந்து அது வாழ்கின்ற வாழ்க்கை போது அந்த திசை வந்தால் அவனுக்கு அபார வளர்ச்சியை கொடுக்காது, பெருத்த நஷ்டத்தை தான் கொடுக்கும். விபத்து என்கிற அடிப்படையிலே விபத்து எதுவும் நடக்காது, பல்வேறு சோதனைகளையும் அவர்கள் பல்வேறு சங்கடங்களையும் உட்படுத்தும் என்கிற காரணத்தினாலே சனியினுடைய 3 நட்சத்திர பாதங்களும் புஷ்கரநாமத்தில் இடம்பெற்றாலும் கூட அது வந்து அனுகூலமான நட்சத்திரம் இல்லை என்பதால் அதையும் தள்ளுபடி செய்யப்படுகிறது. ஓகேவா? அப்ப மீதி இருக்கிறது இப்ப எந்த நட்சத்திரம் இருக்கு? திருவாதிரை 4வது பாதமா? இது வந்து மைத்திரம். ஓகேவா? அப்ப சூரியனுடைய அது 4, அப்புறம் குருவனுடைய 2 நாள், குருவனுடைய குரு நட்சத்திரமா அதான் 2 நாள், 2 நாள். ஓகேவா? இது சாத்தியம், இது சாதகம். சாதகம் சார், 6 சாதகம் இல்ல, சாதகம். இது வந்து இது என்னது? மைத்திரம், ஜென்மம். இப்போ இந்த 3 நட்சத்திரம் மொத்தம் இதுல வந்து மொத்தம் 6 3 9 நட்சத்திர பாதங்கள்லாம் புஷ்கர நவாம்சத்தில் புனித நட்சத்திரமாக கருதப்படுகிறது. இந்த நட்சத்திர பாதங்களில் ஒரு கிரகம் திசை நடந்தால் அபார வளர்ச்சியோடு பல்வேறு சுகங்களையும் அது கொடுக்கும். அந்த வகையில இப்போ இதுல இந்த 3 நட்சத்திரத்திலையும் எது ஏ கிரேடு, எது பி கிரேடு, எது சி கிரேடுன்னு பார்க்கணும். ஓகேவா? சாதகம் அப்படிங்கிறது ஏ கிரேடு. முதல்ல சாதகம் அப்படிங்கிறது A grade, Thiruvathirai A grade.
அப்புறம் 2 குரு 2 மைத்திரம் ஈகிரேட். 4ஆம் பாதம் சீக்கிரேட். இந்த அளவிலே திருவாதிரை 4ஆம் பாதம் ஒரு கிரகத்திற்கு திசை நடந்தால் வலிமையை அதிகமாக கொடுக்கும். கிட்டத்தட்ட 100% வலிமையை அதை கொடுக்கும். மூணுமே நல்ல வலிமை தான். இது ஒரு 90%, இது ஒரு 80% வலிமையை கொடுக்கும். அந்த அடிப்படையிலே புஷ்கர நவாம்சத்தில் 24 பாதங்கள் இருந்தாலும் கூட இந்த 9 நட்சத்திர பாதங்கள் மட்டும்தான் புஷ்கர நவாம்சத்தில் நல்ல பாதங்கள், புனிதமான பாதங்கள். இந்த பாதங்களிலே ஒரு கிரகம் கரெக்டான நம்ம நடைமுறைக்கு தசாபுத்தி நடந்தால் அந்த 35 to 50க்குள்ள அந்த தசாபுத்தி நடந்தால் இந்த அமைப்பிலே உங்க ஜாதகத்திலே அந்த திசை நடக்கும் பொழுது இருக்கிறதா என்று பாருங்கள். அந்த புஷ்கர நவாம்சம் இந்த பாதங்கள் இருக்கிறதா, நம்ம ஜாதகத்தில் இந்த புஷ்கர நவாம்சத்தினுடைய கிரக தசை நடக்குமா என்பதை ஆராய்ந்து பாருங்கள். இந்த அளவிலே இந்த 9 பாதங்கள் புஷ்கர நவாம்சத்திலே இடம்பெற்று நல்ல பலனை ஒரு ஜாதகருக்கு கொடுப்பதிலே எந்த விதமான ஒரு ஐயப்பாடும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு எனக்கு இந்த அளவிலே பேசுகின்ற வாய்ப்பினை கொடுத்தமைக்கு நன்றியை தெரிவித்து அடுத்து ஒரு நல்ல ஒரு கான்செப்டிலே உங்கள் அனைவரை சந்திக்கிறேன். அதுவரையிலும் உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் அன்னை ஆர் வடிவேலு, வட்டாட்சியர் ஓய்வு, மோகனூர், நாமக்கல் மாவட்டம். எனது தொலைபேசி எண் 9952826126, மற்றொரு எண் 9514778908. மீண்டும் நன்றி, வணக்கம்.